நமஸ்கர், ஆஷிஷ் மிட்டல் மீண்டும் ஆசனிலிருந்து.
இன்று உங்களுக்காக இரட்டை செதுக்கப்பட்ட சோபா செட் வைத்துள்ளேன்.
மிக அழகான வடிவமைப்பு, மிகவும் நுணுக்கமான கையால் செதுக்கப்பட்டுள்ளது.
செதுக்குவதில் இது எங்களின் கனமான அலகுகளில் ஒன்றாகும். மற்றும் அனைத்தும் கையால் செதுக்கப்பட்டுள்ளது. மற்றைய சிறப்பம்சம் இரட்டை செதுக்குதல் என்று நான் கூறும்போது, இரட்டை செதுக்குதல் என்பது யூனிட்டின் முன்புறத்திலும் பின்புறத்திலும் செதுக்கும்போது என்று அர்த்தம். இங்கே பின்புறத்தில் உள்ள வடிவமைப்பை பாருங்கள். மிகவும் அழகான வடிவமைப்பு மற்றும் பின்புறத்தில் உள்ள செதுக்கலை இரட்டை இரட்டை செதுக்கும் போது அது ஒரு சிறப்பம்சமாகும்.
நீங்கள் ஒரு பெரிய வாழ்க்கை அறையை வைத்திருக்கும் போது, நீங்கள் 3 இருக்கைகள் கொண்ட யூனிட்டை சுவரை நோக்கி வைக்காத போது, இந்த பக்கம் சுவரை நோக்கிச் செல்லவில்லை. இது ஒரு சிறப்பம்சமாகும். எந்த இயந்திரம், எந்த CNC, எந்த கணினி இயந்திரமும் இந்த வகை இரட்டை செதுக்கலை செய்ய முடியாது. ஏனெனில் இந்த வழியில் இயந்திரங்கள் வேலை செய்யாது. இது ஒரு உண்மையான கையால் செதுக்கப்பட்ட அலகு.
மேலும் இந்த அலகு வழக்கமான அளவை விட சற்று பெரியது. வழக்கமான 3 இருக்கைகள் இடமிருந்து வலமாக 80 அங்குலங்கள்.
இது அதைவிட 5 அங்குலம் அதிகம். இது அவுட் அண்ட் அவுட் 85.
இங்குள்ள இந்த தாஜின் உயரம் 56 அங்குலங்கள், 5 அடிக்கு மிக அருகில் உள்ளது. மற்றும் இந்த ஒன்றின் உட்காரும் பகுதி வழக்கமான அலகுகளை விட 2 அங்குலங்கள் அதிகமாக உள்ளது.
இப்போது நான் இதில் அமரும் போது, நீங்கள் பார்த்தால், நான் அதில் உட்காரும் போது எனக்கு எவ்வளவு இடம் இருக்கிறது. நான் வசதியாக இந்த அலகு மீது என் முதுகில் வைக்க முடியும். பின்னர் மீண்டும் எனக்கு நிறைய இடம் உள்ளது.
மேலே ஒத்த கால்கள் வேலை.
இப்போது இங்கே நீங்கள் கால் எவ்வளவு கனமாக இருக்கிறது என்று பார்த்தால், சாதாரண சோஃபாக்களில் இவ்வளவு கனமான கால்களை காண முடியாது. மிக ஆடம்பரமான சோஃபாக்களில் கூட இவ்வளவு கனமான கால் வடிவமைப்பு கிடைக்காது.
இதேபோல் சோபாவின் கீழ் பகுதியிலும் வடிவமைப்பு தொடர்கிறது.
நீங்கள் இதை பெற்றவுடன் நீங்கள் அதை பல ஆண்டுகளாக வைத்திருப்பீர்கள். ஏனென்றால் மரத்திற்கு எதுவும் நடக்காது. தேக்கு மரம் இயற்கையாகவே கரையான் சான்றாகும். மற்றும் குயில்டிங் பகுதி குஷன் 40 அடர்த்தியுடன் கூடிய கூடுதல் நுரையுடன் ஒரு வட்ட தோற்றத்தை கொடுக்க 40 அடர்த்தி மிகவும் கடினமானதாகவோ அல்லது மிகவும் மென்மையாகவோ இல்லை. மேலும் இது பல ஆண்டுகளாக நீடிக்கும். எங்கள் தளபாடங்களின் உத்தரவாதத்தை பற்றி மக்கள் எங்களிடம் கேட்கும்போது இவை வாழ்நாள் முழுவதும் உள்ளன.
அலகு கைமுறையாக அழைக்கப்படாவிட்டால் எதுவும் நடக்காது.
முடித்தல் பளபளப்பானது சில ஆண்டுகளுக்குப் பிறகு தேய்ந்துவிடும், மேலும் ஒரு கோட் பளபளப்பானது செட்டை புதுப்பிக்கும்.
அது ஒன்றே தேவை. 5, 7, 10 ஆண்டுகளுக்குப் பிறகு எங்கள் அலகுகளுக்கு உத்தரவாதம் ஒரு பிரச்சினை அல்ல. அவை திட மரங்கள், அது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். நாற்காலிக்கு செல்லலாம். ஒரு வழக்கமான நாற்காலி இடமிருந்து வலமாக 30 முதல் 36 அங்குலங்கள். இது 41 பெரிய நாற்காலி மிகவும் விசாலமானது. மற்றும் மூன்று இருக்கைகளைப் போன்றே நாம் அழைக்கும் ஒரு உண்மையான மகாராஜா நாற்காலி அது முன்னும் பின்னும் நிறைய இடங்களைக் கொண்டுள்ளது. மேலும் இதன் உயரம் சுமார் 50 அங்குலங்கள். அதேவேளை நாற்காலியிலும் தொடர்கிறது, மேலும் இதுவும் இரட்டை செதுக்கப்பட்டுள்ளது. முன்னும் பின்னும் இருபுறமும் இது முன் பகுதி, பின்புற வடிவமைப்பையும் இங்கே நீங்கள் பார்க்கிறேன்.
அனைத்தும் கையால் வரையப்பட்டது, பின்னர் கை மெருகூட்டப்பட்டது, பின்னர் கை பஃப் செய்யப்பட்டது. இறுதியாக இந்த வெளியீடு உங்கள் முன் வருகிறது. இப்போது இதை 7 இருக்கைகள் மற்றும் 10 இருக்கைகள் என உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப மாற்றலாம்.
ஒரு பெரிய வாழ்க்கை அறைக்கு உங்களுக்கு தேவையானதைச் செய்யுங்கள். இந்த மைய மேசையை 4x2 4 அடிக்கு 2 அடிக்கு மைய அட்டவணையாக வைத்திருங்கள். அழகாக செதுக்கப்பட்டு மேற்புறம் பூக்கள் மற்றும் இதழ்களால் செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதிக்குள் கண்ணாடி பொருந்தும் வகையில் கண்ணாடிக்கு ஒரு ஸ்லாட் உள்ளது.
நாங்கள் கண்ணாடியை வழங்க மாட்டோம், ஏனெனில் அது கொண்டு செல்ல முடியாது. எனவே நான் அதை உள்நாட்டில் வாங்க முடியும். நீங்கள் அதை மேஜையில் வைக்கலாம். அதனால் 3-1 மகாராஜா சோபா செட்.
நீங்கள் அழைப்பது போல் இரட்டை செதுக்குதல், தேக்கு மரம், தேக்கு முடித்தல், ஒரு நல்ல துணி அல்லது துணி நான் சொல்ல வேண்டும் மற்றும் மடிப்பு.
எங்களுடைய வாடிக்கையாளர் ஒருவர் பெங்களூருக்கு இந்த தீ வைப்பின் தரத்தை மெருகூட்டுங்கள். இந்த பொருட்களை அவர்களின் முகவரிக்கு வீட்டிலேயே டெலிவரி செய்வார். மேலும் நீங்கள் விரும்பினால் உங்களுக்காகவும் இதைச் செய்யலாம். எங்கள் தொகுப்புகள். நீங்கள் உங்கள் முகவரியை கொடுக்கலாம், நாங்கள் அதை அங்கே டெலிவரி செய்கிறோம். நீங்கள் இதை விரும்புவீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
இது 100% மேட் இன் இந்தியா கான்செப்ட். உள்ளூர் இந்திய கைவினைஞர்களின் பணி மற்றும் நமது மாண்புமிகு பிரதமர் கூறுவது போல் மேக் இன் இந்தியாவை ஊக்குவிப்போம். நீங்களும் இதில் சேர்க்கலாம்.
நன்றி.